الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين. عن عمر رضي الله تعالى عنه أن رسول الله صلى الله عليه وسلم قال: من رأى صاحب بلاء فقال: الحمد لله الذي عافاني مما ابتلاك به وفضلني على كثير ممن خلق تفضيلا. رواه الترمذي أو كما قال عليه الصلاة والتسليم. அன்பார்ந்த அல்லாஹ் நல்லடியார்களே, அல்லாஹுவின் தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தாம் வாழும் காலத்திலே தாம் சந்திக்கிற பல்வேறு சந்தர்ப்பங்களில் எதிர்கொள்கிற பல்வேறு சூழ்நிலைகளில் அவ்வப்போது பல கருத்துக்கள் நிறைந்த துஆக்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஓதி வந்திருக்கிறார்கள். எந்த நேரத்திலே என்ன துஆக்களை ஓத வேண்டும் என்பதை அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மனித சமுதாயத்திற்கு கற்றுத் தந்துவிட்டு சென்றிருக்கிறார்கள். அந்த துஆக்களிலே பல துஆக்கள் அல்லாஹ்விடத்திலே வேண்டுதல்களை வைப்பதாகவும், அதே நேரத்திலே அல்லாஹுவால் தமக்கு தரப்பட்டிருக்கக்கூடிய பாக்கியங்களுக்கு நன்றி செலுத்தக்கூடியதாகவும், அல்லாஹ்விடத்திலே பாதுகாப்பை பெறக்கூடியதாகவும், பாதுகாப்பை தேடக்கூடியதாகவும் பல சூழ்நிலைகளிலே அந்த துஆக்களுடைய பொருள்கள் அமைந்திருக்கிறது. கடந்த சில நாட்களாகவே இந்த அதிகாலை வேளையிலே சோதிக்கப்பட்டவர்கள் அவர்களை சென்று பார்த்தல், நோயுற்றவர்களை கண்டு நலம் விசாரித்தல் போன்ற காரியங்களிலே ஈடுபடுவது எவ்வளவு உயர்தரமான பாக்கியம் என்பதை சொல்லிக் கொண்டு வருகிற இந்த வேளையிலே ஜாமியா திர்மிதி என்ற நபிமொழி கிரந்தத்தில் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் மூலமாக அறிவிக்கக்கூடிய ஒரு நபிமொழி இடம்பெற்றிருக்கிறது. அதையும் முக்கியமாக நாம் கவனத்திலே கொள்ள வேண்டிய முக்கிய அம்சமாக இருக்கிறது.
ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்போதுமே மன் ரஆ சாஹிப பலாஇன், சோதனைக்கு உள்ளாக்கப்பட்ட ஒரு மனிதரை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்தால் உடனே இந்த துஆவை ஓதுவார்கள். ஃபகால, நபி அவர்கள் சொல்வார்கள், அல்ஹம்துலில்லாஹி அல்லதீ ஆஃபானி மின் மப்தலாக பிஹி. சோதிக்கப்பட்டவரை பார்த்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுவதை போன்ற அந்த துஆவின் வாசகம் அமைந்திருக்கிறது. அல்லாஹுக்கே எல்லா புகழும். ஆஃபானி மின் மப்தலாக பிஹி, உனக்கு எந்த சோதனையை அல்லாஹ் தந்திருக்கிறானோ அதை விட்டு அல்லாஹ் என்னை பாதுகாத்திருக்கிறான், அந்த அல்லாஹுக்கே எல்லா புகழும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த துஆவை ஓதுவார். துஆவினுடைய ஹதீஸினுடைய விரிவுரையிலே சொல்லப்பட்டிருக்கிறது. சோதிக்கப்பட்டவர் என்று சொன்னால் எந்த நிலையில் உள்ளவராக இருந்தாலும் அல்லது ஏதாவது ஒரு கடுமையான நோயிலே நீண்ட நாள் அவதிப்படக்கூடியவராக இருந்தாலும் யாராக இருந்தாலும் அவரை பார்க்கிற போது இந்த துஆவை ஓத வேண்டும். நாம் பெருவழியாக சென்று கொண்டிருக்கிறோம். அப்போது ஒரு மனிதரை பார்க்கிறோம், அவர் பார்வை தெரியாத மனிதராக இருக்கிறார். அல்லாஹு தஆலா நமக்கு அழகான கண்களை கொடுத்து அதன் வழியாக பார்வையை தந்திருக்கிறான். அவருக்கும் கண் இருக்கிறது, நமக்கும் கண் இருக்கிறது. ஆனால் அந்த கண்களுக்கு மத்தியிலே அல்லாஹ் வித்தியாசத்தை ஏற்படுத்தி நமக்கு இந்த உலகத்திலே இருக்கிற எல்லா பொருட்களையும் பார்க்கிற ரசிக்கிற ஒரு பாக்கியத்தை வழங்கியிருக்கிறான் என்பதை நினைக்கிற போது உடனடியாக இந்த துஆவை ஓத வேண்டும். ஒரு மனிதரை நாம் பார்க்கிறோம், மொடமானவராக, கால் இல்லாதவராக, ஒரு கால் இல்லாதவராக சென்று கொண்டிருக்கிறார், அல்லது செயற்கை கால் பொருத்தி இருக்கிறார். ஒரு மனிதரை பார்க்கிறோம், அவர் கையில்லாதவராக இருக்கிறார், அல்லது வேறு ஏதேனும் கடுமையான தொடர் நோயாளியாக சீக்காளியாக அவர் இருந்து கொண்டிருக்கிறார். இதையெல்லாம் பார்க்கிற போது நாம் உடனடியாக இந்த துஆவை ஓத வேண்டும். அதைத்தான் இந்த ஹதீஸிலே உமர் ரலியல்லாஹு அன்ஹு தெரிவிக்கிறார்கள். பெருமானாருடைய பழக்கம், மன் ரஆ சாஹிப பலாஇ, சோதனைக்குள்ளாக்கப்பட்ட ஒரு மனிதரை நபி அவர்கள் பார்த்துவிட்டால் உடனடியாக இந்த துஆவை ஓதுவார்கள். அல்ஹம்துலில்லாஹி அல்லதீ ஆஃபானி மின் மப்தலாக.
பிஹி. எந்த ஒரு நோயை கொண்டு அல்லாஹ் உன்னை சோதித்தானோ அந்த நோய் எனக்கு அல்லாஹ் தரவில்லை, எனவே அந்த அல்லாஹுவை நான் புகழுகிறேன் என்று அல்லாஹுக்கு நன்றி செலுத்த வேண்டும். அந்த துஆவினுடைய தொடரிலே வருகிறது, وَفَضَّلَنِي عَلَى كَثِيرٍ مِمَّنْ خَلَقَ تَفْضِيلًا. இதுவும் துஆவுடைய வாசகம்தான். وَفَضَّلَنِي, ரப்பு என்னை சிறப்புப்படுத்தி வைத்தான், அலா கசீரின் மிம்மன் ஹலக தஃதீலா, அல்லாஹ் படைத்த அதிகமான படைப்புகள் சோதிக்கப்பட்டிருக்கிறது, அந்த சோதனையெல்லாம் எனக்கு வராமல் அல்லாஹ் என்னை சிறப்புப்படுத்தி என்னை உயர்வாக்கி ஆரோக்கியமாக்கி நிம்மதியாக அல்லாஹ் என்னை வைத்திருக்கிறான் என்ற கருத்துப்பட உள்ள இந்த துஆவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஓதுவார். துஆவினுடைய முழுமையான வாசகம், அல்ஹம்துலில்லாஹி அல்லதி ஆஃபானி மிம்ம இப்தலாக பிஹி வஃபல்லனி அலா கஸீரின் மிம்மன் ஹலக தஃதீலா என்பதுதான் முழுமையான வாசகமாகும். இதை நாம் மனநமிட்டு சோதிக்கப்பட்டவரை எப்போதெல்லாம் பார்க்கிறோமோ, எங்கெல்லாம் பார்க்கிறோமோ, சந்திக்கிறோமோ அந்த நேரங்களில் அனைத்தும் நாம் ஓதிக்கொண்டே இருக்க வேண்டும். இதை நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத்தந்த உயர்தரமான சுன்னத்தாகும். நபி அவர்கள் ஓதியிருக்கிறார்கள், நபி அவர்கள் ஓதச் சொல்லியிருக்கிறார்கள், நாமும் ஓதுகிறோம் என்பதோடு மாத்திரம் நின்று விடாமல் இந்த ஹதீஸினுடைய முடிவிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அருமையான ஒரு பரிசை வழங்குகிறார். இந்த துஆவை சோதிக்கப்பட்டவரை பார்க்கிற போதெல்லாம் யார் ஓதுகிறார்களோ அவர்களுக்கு ரப்புல் ஆலமீன் உயர்தரமான ஒரு பாக்கியத்தை கொடுக்கிறான். அது என்ன பாக்கியம் என்று சொன்னால், எந்த சோதிக்கப்பட்டவரை பார்த்து நாம் ஓதுகிறோமோ அந்த சோதனை இந்த மனிதர் உயிரோடு இருக்கிற வரைக்கும் நிச்சயமாக அல்லாஹ் அவருக்கு கொடுக்க மாட்டான் என்று அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார். இப்போது நாம் நன்றாகத்தான் இருக்கிறோம், கை கால்களோடு இருக்கிறோம், எல்லா விதமான ஆரோக்கியங்களோடு இருக்கிறோம். திடீரென்று நமக்கும் கூட ஏதேனும் ஒரு ஆபத்து ஏற்பட்டு, விபத்து ஏற்பட்டு கை கால்கள் முறிவதற்கும் முடங்குவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் ஒரு முடமானவரை பார்த்து, ஒரு முடியாதவரை பார்த்து இந்த துஆவை ஓதுகிற பழக்கத்தை நாம் உருவாக்கி கொண்டால் அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உத்தரவாதம் தருகிறார்கள், மரணிக்கிற வரை அதே போன்ற சோதனை இந்த துஆவை ஓதியவருக்கு கிடைக்காது, வராது, அல்லாஹ் பாதுகாக்கிறான் என்ற உயர்தரமான உத்தரவாதம் அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மூலமாக உம்மத்துக்கு தரப்படுகிறது.
பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறி தந்திருக்கிற ஒவ்வொரு துஆக்களிலும் ஒரு உயர்தரமான படிப்பினை இருக்கிறது. அந்த வரிசையிலே இந்த துஆவிலும் அல்லாஹுக்கு நன்றி செலுத்தக்கூடிய ஒரு அமைப்பும், அதே போன்று வருங்காலத்திலே நமக்கு ஒரு பாதுகாப்பை அல்லாஹ்விடத்திலே கேட்டு பெற்றுக் கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலையும் இந்த துஆவிலே உள்ளடங்கியிருக்கிறது. நம்முடைய வீட்டு பெண்களுக்கும் நம்முடைய குழந்தைகளுக்கும் உறவினர்களுக்கும் இந்த துஆவை மனனமிட்டு நாம் ஓத வைக்கிற போது நிச்சயமாக இன்ஷா அல்லாஹ் பாதுகாப்போடு இந்த உலகத்திலே வாழ்வதற்குண்டான வாய்ப்பை பெற முடியும் என்பதைத்தான் அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சமுதாயத்திற்கு இந்த நபிமொழி.